ஃப்ரெண்ட்ஸ், வந்தோடனே ஆதிரனுக்கு வந்து இவ காயத்ரி வந்து விரதம். நான் இப்போ தான் சாப்பிட்டு வந்தேங்க ஹோட்டல் சாப்பாடு. அப்புறம் சாப்பிட்டு வந்துட்டு ஷார்ட்ஸ் கூட போட்டு பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அப்புறம் இது சப்போட்டா பழம் புதுசாக கொடுத்து பார்க்கலான்னு கடையில் கேட்டால் கொடுக்கலான்னாங்க. ஏன் அங்கே வரும் உங்கள்கிட்ட தான் பேசுகிறாங்க. கொடுக்கலான்னாங்க. ஒரு வாரம் சாப்பிட்டு சாப்பிட மாட்டேங்கிறேன்.
பிடிக்கலையா? துப்பிட்டே இருக்கிறானுங்க. ஒரு வாய் உள்ளவனா அடுத்த ஒரு வாய் துப்புறான்.
ஆ, அடுத்து சரி ஆப்பிளாவது கொடுக்கலான்னு ஜூஸ் போட்டு கொடுத்தா அங்கே பாருங்க.
ஆப்பிள் மட்டும் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கொடுத்தாலும் இவனுக்கு பிடிக்க மாட்டேங்குதுங்க. வேக வச்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறான்.
ஆ,
எனக்கு தெரிஞ்சு அப்புறம் ஜூஸ் போட்டு கொடுத்தா அதையும் குடிக்க மாட்டேங்கிறான் பாருங்க.
நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு கொடுத்து பாரு, அது குடிப்பானா?
ஜூஸ் குடிக்கிறியா?
ம்,
போடலாமா?
இப்போதான் வாங்கிட்டு வந்தேங்க சாம்பிளுக்கு. எல்லாத்துலேயும் காக்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். ம், புளிப்பு சாப்பிடுவான் என்னமோ. ஆ
ஆ சரி, அதையும் கொடுத்து பார்க்குறேன்ப்பா.
ம், சரி, நீ குடிச்சுக்கலாம்ல.
கொடுத்து பார்க்குறேன் உனக்கு. ம், ஜூஸ் குடிச்சுக்கலாம்.
நீராகாரம் குடிக்கல, சாப்பாடு தானே சாப்பிடக்கூடாது.
மதியானம் ஒரு வேளை சாப்பாடு எதுவும் சாப்பிட மாட்டேன். ஐ ஐ ஐ ஐ புடி சொன்னேன் நான்.
இந்தாங்க ஃப்ரெண்ட் நடந்துட்டு இருக்குது. ம் ம், புடி.
பா.
அப்புறம் ஒரு ஐடியா கேட்கலான்ட்டு இருக்காங்க. என் ஃப்ரெண்டு ஒரு ஐடியா சொன்னாங்க, இந்த மாதிரி காலி இடம் இருந்துச்சுன்னா இந்த மீன் பண்ண வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஒரு 2 சென்டு காலியாக இருக்குதுங்க எங்கள் வீட்டு பக்கத்தில். ஏதாவது பண்ண முடியுமா சத்தியவேலண்ணா? நீங்கள் ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்கள். இது சாத்தியமா உண்மையா? மீன் பண்ண வச்சா ஏதாவது லாபம் கீது கிடைக்குங்களா? 2.5 சென்ட் இருக்குதுங்க. சரி நிரவி விட்டு ஏதாவது அந்த மாதிரி புல்டோசர் விட்டு தோண்டி குழி தோண்டி மீன் பண்ண மாதிரி இது வைக்கலாமா என்ன அப்படின்னு ஐடியா பண்ணுறேன். நல்லா இப்போ எங்கள் அம்மாட்ட பாப்பாட்டெல்லாம் கேட்டு தான் பண்ணோன்னு. உங்களுக்கு தெரிஞ்ச கருத்து இருந்தால் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.